வணக்கம். அரசியல்வாதிகள் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாங்கலாம், அவங்களுடைய அளப்பறை தாங்க முடியல. அதன் பிறகு கவர்னர் ஆட்சி வந்துச்சுன்னா இந்த அதிகாரிகளுடைய அளப்பறை இருக்கே, அது நமக்கு தாங்க முடியல. தேர்தல் வந்துடுச்சுன்னா இந்த தேர்தல் ஆணையம் என்ற அளப்பறை இருக்குது பாருங்கள், எலெக்ஷன் கமிஷன், ஐயோ ஐயோ தாங்க முடியல. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நூறு சதவீதம் இலக்கு, நூறு சதவீதம் வாக்காளர்கள் போட்டாகணும் அப்படின்றாங்க. இது எவ்வளோ பெரிய அபத்தமானது, எவ்வளோ பெரிய அடிப்படை விஷயமே தெரியாமல் இருக்கிறாங்க பாருங்கள் இந்த எலெக்ஷன் கமிஷனில் இருக்கிறவங்க. இந்த கான்செப்டே தப்பு. நூறு சதவீதம் ஓட்டு எப்படி நீங்கள் பெற முடியும், எப்படி போடுவாங்க, யோசிக்க வேண்டாமா? ஏதாவது நினச்சா எது ஒன்று பேசுகிறது. இப்போ அடிப்படை அறிவே கிடையாது இவங்களுக்கு. அதன் பிறகு இது சொல்ல வரேன், அந்த விஷயத்தை நான் சொல்ல. அதன் பிறகு வேட்பாளர்கள் வந்து இவ்வளோ தான் நீங்கள் செலவு பண்ணணும், இதுக்கு மேலே செலவு பண்ணால் நடவடிக்கை எடுக்கப்படும், பணம் பறிமுதல் செய்வேன், ஆச்சா போச்சா லொட்டு லொஸ்க்கு ஆயிரத்தெட்டு கண்டிஷன்ஸு. தேர்தல் கமிஷன், எலெக்ஷன் கமிஷன் எவ்வளவு செலவு பண்ணணும் தேர்தலுக்காக அப்படின்னு ஏதாவது வரையறை இருக்கா? ஏதாவது சீலிங் வச்சுருக்கிறீங்களா? நான் தேர்தல் கமிஷனை கேட்குறேன். அதாவது இத்தினூண்டு பிட் நோட்டீஸில் இருந்து இருபதுக்கு இருபது பேனரில் பேனர் வரைக்கும் சைஸ் வாரியாக ஊர் முழுக்க, நாடு முழுக்க, இந்தியா ஹோல் நேஷ்னல் லெவலில் பேச வேண்டாம், நம்ம ஸ்டேட் லெவல்லே பேசுவோம். அவ்வளோ செலவு, விளம்பரம், ஏகப்பட்ட விளம்பரம். இது இதுக்கெல்லாம் எப்படி கணக்கு காட்ட போகிறீங்க? இதுக்கு யார் கணக்கு கேட்பாங்க சொல்லுங்கள்? மற்றதுக்கெல்லாம் கணக்கு கேட்குறாங்க, கணக்கு காமிக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு கணக்கு காமிக்கும்? இதை நான் கேட்பேன் கணக்கு. பிட் நோட்டீஸுக்கு எவ்வளோ போட்டிங்க, பேனருக்கு எவ்வளோ போட்டிங்க, நான் கேட்பேன் கணக்கு. வீடியோகிராஃபர்லாம் வாடகை எடுக்கிறீங்களா, அதில் எவ்வளோ லஞ்சம்? ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும் ஒரு அங்கே ஒரு கும்பல் இருப்பானுங்க. அவங்க தான் வந்து அந்த வீடியோ கவரேஜ்லாம் பறக்கும் படை சார்பாக போகிறாங்க இல்லையா, அந்த வீடியோ கவரேஜ்லாம் வந்து நாமளாக நினச்சா போக முடியாது, அவங்க ஒரு புரோக்கரை வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊழல் இந்த எலெக்ஷன் கமிஷனில். பிளாஸ்டிக்கை தவிர்க்கவும் அரசு ஆணை இது. பேனர் வைக்கக்கூடாது அரசு ஆணை. இது ரெண்டையும் தேர்தல் கமிஷன் பண்ணிட்டு இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் பண்ணிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய பேனர், பதாகைகள் எல்லாமே ஃப்ளெக்ஸில் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கிறாங்க. அரசாங்கமே இதை பண்ணலாம், ஆனால் நம்ம பண்ணால் கேஸு, பேனர் வச்சா கேஸு, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணால் ஃபைனு. ஆனால் தேர்தல் ஆணையம் எதை வேணாலும் பண்ணலாம், கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. சரி, நீங்கள் சொல்லணும், இந்த தேர்தலுக்காக நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறோம், இவ்வளோ செலவு பண்ண போகிறோம்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா எலெக்ஷன் கமிஷனில்? சொல்லுங்கள். இவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறாங்க. யாருடைய பணம் இது? இவ்வளோ செலவு எதுக்கு? உங்களை யார் பண்ண சொல்கிறது? அதாவது என்னுடைய நண்பர் நாகப்பட்டினத்தில் இருக்கிற பத்திரிகையாளர் மணிவண்ணன் கேட்குறார், எலெக்ஷன் கமிஷனுடைய ஹெல்ப்லைனில் கேட்குறார், ஏங்க நூறு சதவீதம் வாக்கு ஓட்டர் போட்டாகணும், நூறு சதவீதம் எங்களுடைய இலக்குன்னு சொல்கிறீங்களே, எப்படிங்க அது சாத்தியப்படும்? அவர் கேட்குறார். ஆமாங்க, எங்களுடைய இது அதான். சரிங்க, அப்படி சொல்கிறீங்க, அது எந்த வகையில் சாத்தியப்படும் சொல்லுங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல தெரியல இந்த அம்மாவுக்கு. அதன் பிறகு ஏங்க நோயாளிங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன உதவி பண்ண போகிறீங்க, அவங்களாம் எப்படி ஓட்டு போட அனுபவிப்பீங்க, அவங்க எப்படி அனுமதிப்பீங்க, இல்லை அவங்கள கூட்டின்னு வரீங்களா, நீங்களாக போய் வாங்குவீங்களா? அதுவும் எங்களுக்கு தெரியலங்க. எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நாங்கள் வந்து பண்ணுறோங்க, மற்றபடி நோயாளிகள் அவங்களாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்தாங்க வரணும் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அவங்களா வாக்காளராக இன்ட்ரெஸ்ட் எடுத்து வரணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு இந்த வேலையை பண்ணிட்டுருக்கீங்க? ஜனநாயக கடமை, உங்களுடைய உரிமையை நீங்கள் போடணும், இது உங்களுடைய கடமை, தேர்தலில் வாக்குறுதி வாக்கு செலுத்தணும் நீங்கள், இதெல்லாம் எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? மக்களுக்கு தெரியாத ஓட்டு போடுறது? சொல்லுங்கள். இது எதுக்காக நீங்கள் இந்த பிரச்சாரம் பண்ணுறீங்க? அப்போ பிரச்சாரம் பண்ணால் நோயாளிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் எங்களுக்கு அந்த அந்த மாதிரி திட்டமே இல்லைங்க, இனிமேல் அடுத்த தேர்தல் தான் நாங்கள் பேசணும் அப்படின்றாங்க அந்த அம்மா. ஆக கேட்கின்ற கேள்விக்கு தேர்தல் ஆணையத்தில் பதில் சொல்ல யோக்கியதில்லை. ரிசப்ஷனில் இருக்கிறவங்க, அந்த ஹெல்ப்லைனில் இருக்கிறவங்க பொதுமக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்ல திராணி இல்லாதவங்க எதுக்கு இருக்கிறீங்க? சரி, நூறு சதவீதம் வாக்கு சொல்கிறீங்க இல்லையா, கான்செப்ட் ஆரம்பத்திலே தப்பு, முட்டாள்தனமான விஷயம், அது வேறு விஷயம். தமிழகம் முழுவதும் எத்தனை தனியார் மருத்துவமனைகள் இருக்கிறது, அரசு மருத்துவமனை இருக்கிறது, எத்தனை லட்சக்கணக்கான வாக்காளர் நோயாளிகள் இருப்பாங்க. அவங்க நாட்டு பிரஜை தானே, அவங்களுக்கு ஓட்டு உரிமை கிடையாதா? அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? அவங்களுக்கு என்ன வழிவகை செஞ்சுருக்கிறீங்க சொல்லுங்கள். ஒன்று, சிறைச்சாலை. தமிழகத்தில் எவ்வளோ சிறைச்சாலை, அதில் எத்தனை எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இலவாசிகளாக இருக்கிறாங்க. அவங்க இந்த நாட்டு குடியுரிமை பெற்றவங்க தானே, அவங்க ஓட்டு போடக்கூடாதா? அவங்க ஓட்டு போடுறதுக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? என்ன வழிவகை செஞ்சீங்க? ஒத்தை விரல் ஒத்தைமை உங்கள் ஜனநாயக கடமை, அதெல்லாம் சொல்ல டிவியில் விளம்பரம் பண்ணுறீங்க, பேனர் அடிக்கிறீங்க, கோடி கோடியாக செலவு இதுக்கு. இந்த மாதிரியான வாக்காளர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க?
சரி, தமிழ்நாட்டிலேருந்து மற்ற மாநிலத்துக்கு போயிருப்பாங்க, சில பேர் வருவாங்க, சில பேர் வராமல் இருப்பாங்க. அவங்களுடைய வாக்கெல்லாம் எப்படி வரும்? வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, அவங்களுடைய வாக்கு எப்படி வரும்? இப்படி இருக்கிறபோது நூறு சதவிகிதம் வாக்களிப்பு அப்படின்னா அது எந்த வகையில் நியாயம், எந்த வகையில் சாத்தியப்படும்? யாரை ஏமாத்துறது இது சொல்லுங்கள். இவ்வளோ குளறுபடி இருக்குது, இவ்வளோ குளறுபடியை வச்சுக்கின்னு இவங்க விளம்பரம் பண்ணுறாங்க நூறு சதவீதம் வாக்களிக்கணும், அதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு. நாலு மாதத்துக்கு முன்னால் இவங்க சென்சஸ் எடுத்திருப்பாங்க. இப்போ புது வாக்காளர்லாம் லட்சக்கணக்கில் சேர்ந்துருக்காங்க. நாலு மாதத்துக்கு முன்னால் எடுத்த சர்வேல தமிழ்நாடு முழுக்க ஒரு ஐம்பது லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்னு வச்சுங்க. அதே இப்போ இந்த மாதம் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்களே, அவங்க ஓட்டு போட போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது வருடா வருடம் ஒவ்வொரு முறையும் இப்படி மாறுதல் இருந்துக்கினே இருக்கும். அப்படி இருக்கும்போது நூறு சதவீத வாக்கு அப்படிங்கிற இலக்குன்றது தவறான கான்செப்ட், முட்டாள்தனமானது ஒன்று. அதுக்கப்புறம் இது போன்ற மருத்துவமனைகள், சிறைச்சாலைகள் இருப்பவர்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? அதுக்கு ஒரு கேம்ப் நடத்தணும். கேம்ப் போட்டு அங்கே தபால் ஓட்டுக்கு ரெடி பண்ணுங்க. இல்லைன்னா அங்கேயே பாக்ஸ் அட்மிட் அங்கேயே கலெக்டர் முன்னிலையில் ஓட்டு போட வைங்க. இதெல்லாம் அறிவு இல்லையா உங்களுக்கு? யாரும் சொல்லித் தரலையா இதெல்லாம் உங்களுக்கு? இது தெரியுதா? சம்பாதிக்கிறதுக்கு தெரியுதா? ஆ, ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுல ஊழல், பேனர் வைக்கிறதுல ஊழல், அப்புறம் டிவியில் விளம்பரம் வர்றது ஊழல், பிட் நோட்டீஸு ஊழல், ஒவ்வொரு வீடியோகிராஃப் வீடியோ எடுக்கிற அதில் ஊழல், லஞ்சம். ஆக தேர்தலிலே தேர்தல் ஆரம்பத்திலேயே அதுலேயே லஞ்சம் அப்படின்னா அந்த நாட்டை எப்படி திருத்த முடியும் நம்ம சொல்லுங்கள்? அதுதான் நான் கேட்குறேன். சத்யபிரகாஷ் சாதுவா சாகுவா? வாயில கூட நுழையில நம்மளுக்கு பேர். கேள்வி கேட்பேன் நான். எலெக்ஷன் கமிஷனர் நீங்கள் பதில் சொல்லணும். எலெக்ஷன் கமிஷனர் கிடையாது, தலைமை தேர்தல் அதிகாரி. ப்ரெஸ் நோட்டில் வச்சு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தா போதாது, புரியுதுங்களா? கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் லிமிட்டேஷன் என்ன, எந்த செலவு எப்படி கணக்கு காமிச்சிக்க காமிக்கிறீங்க நீங்கள், இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா சைலேந்திர பாபுக்கு நான் தேங்காய் உடைச்சா மாதிரி உங்கள் ஆஃபீஸ் வாசலில் வந்து பூசணிக்காய் உடைப்பேன், அடுத்து தேங்காய் உடைப்பேன். ஏன்? உங்கள் பதவியை காலி பண்ணுன்றதுக்காக. அடுத்து மைய எட்டு வந்து கொட்டுவோம் வாசலில், ஆஃபீஸ் வாசலில். முறையாக நீங்கள் பதில் சொல்லணும் இதுக்கெல்லாம். அதுக்கப்புறம் தேர்தல் பணியில் வருகின்ற காவலர்கள், அரசு ஊழியர்கள், வாத்தியாருங்க, டீச்சருங்க எல்லாம் வருவாங்க. அவங்களுக்கு போதுமான வசதிகள் கிடையாது. இப்போ பாருங்கள், உக்காண்டிருக்கிறாங்க எல்லாரும் ஓட்டு போடுற இடத்துல. அவங்களுக்கு என்ன வசதி இருக்குது? சாப்பாடு வசதி இருக்குதா? எங்கேயாவது படுக்க முடியுமா? உட்கார முடியுமா? கிடையாது. சரி, பொழுது முடிஞ்சு ஓட்டு போட்டாச்சு. ஆறு மணியெல்லாம் ஓட்டு முடிஞ்சிடும். எட்டு மணிக்குள்ளே பொட்டியை ஏற்றிடணும். நீ பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் அந்த வாத்தியாருங்க, அந்த போலீஸு, அந்த அரசு ஊழியர்கள் அங்கே உட்காந்துருக்கணும். கொடுக்கா கொடுக்கான்னு ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துக்க யோக்கியது இல்லாமல் அங்கே உட்காந்துருக்கணும், குடிக்கிறதுக்கு கூட இது இல்லாமல். இந்த மாதிரியான அடிப்படை பிரச்சனையை நீங்கள் நீங்கள் ஏதாவது யோசனை பண்ணி பார்த்தீங்களா? எலெக்ஷன் கமிஷன் தான் கேட்குறேன். ஆறு மணிக்கு முடிஞ்சால் இது என்ன என்ன குரியர் சர்வீஸா? இங்கே முடிஞ்சு அங்கே எட்டு மணி அங்கே போய் உடனே முடிச்சிடணும். எட்டு மணிக்கெல்லாம் எட்டு மணிக்கு டப்பா ஏறிடணும், பொட்டி ஏறிடணும் வண்டியில். எத்தனை லாரி நீங்கள் ரெடி பண்ணுறீங்களோ ரெடி பண்ணுங்கள். ஒரு லாரியை பத்து பூத்துக்கு அனுப்புறது, இருபத்தஞ்சி பூத்துக்கு அனுப்புறதுன்னா மணிக்கணக்கெல்லாம் ஆகும். ஊழியர்கள் ராத்திரி ராத்திரியாக உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் படி கொடுப்பீங்க, பேட்டா, அது வேறு விஷயங்க. எவ்வளோ மன உளைச்சல், எவ்வளோ டயர்டு, அதுக்கெல்லாம் அந்த பணம் ஈடாயிட முடியுமா? எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் யோசிக்கணும். அரசியல்வாதிங்க நீங்கள் எதையும் கேட்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு ஓட்டு தேவை. ஓட்டு போடுற வரைக்கும் லபா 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 லபான்னு கத்துவீங்க. ஒரு வாரம் வெயிலில் காய்வீங்க. அதுக்கப்புறம் வாழ்நாள் போது ஏசி ரூமில் இருப்பீங்க. அது தெரிஞ்ச விஷயம். எலெக்ஷன் கமிஷனுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குளறுபடிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணணும், நிவர்த்தி பண்ணணும். சும்மா அந்த ஜோக் பண்ணிலாம் இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? இந்த ஊழியர்களுக்கு சரியான வசதிகள் பண்ணி கொடுக்கணும். அந்த ஓட்டர் ஸ்லிப்பு வீட்டுக்கு யாருமே எட்டுன்னு தரல. அரசாங்கத்தோட வேலை தானே அது. எட்டுன்னு வந்து கொடுத்தீங்களா? கொடுக்கல. யார் பண்ணுற தப்பு இது? எப்படி ஓட்டு போடுறது? நூறு சதவீத ஓட்டு இலக்குன்னு சொன்னால் பூத்து ஸ்லிப் எப்படி கொடுக்க வேண்டாமா? அங்கன்வாடி ஊழியர்களை வச்சு மற்ற கவர்மெண்ட் சர்வெண்ட் வச்சு கொடுக்க வேண்டாமா? எங்கே கொடுத்தீங்க சொல்லுங்கள்? அது முறையாக கொடுக்கணும்ல. அரசியல்வாதிகள் கூட வந்து கொடுக்கல. அப்போ என்ன இருமாப்பு? ஜெயிச்சிருவோம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இருமாப்பு. கவர்மெண்ட்டுக்கு அக்கறை கிடையாது. அப்போது பொதுமக்கள் இழிச்சவாயன். ஆ, உங்களுக்கு இலக்கு நூறு சதவீதம், நாங்கள் வந்து ஓட்டு போடணும், ஏமாளிங்க. ஆ, பள்ளி இழிச்சின்னு பேட்டி கொடுப்பார் இவர், நம்ம சத்யபிரதா சாகு. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? அடுத்த வார தேர்தலில் உங்களை நீங்கள் திருத்திக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயத்துக்கு எல்லாத்தையும் நீங்கள் மாற்று வழி பண்ணணும். அப்படி மாற்று வழி பண்ணாட நூறு சதவீதம் ஓட்டு கிடைக்காது, அது தெரிஞ்சுக்க முதல்ல.
இதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு மக்கள்கிட்ட சரியாக நடந்துக்கணும். கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் கண்டிப்பாக கேள்வி கேட்பேன். இதுவே உங்களுக்கு இது கேள்வி தான், புரியுதுங்களா? இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். இல்லை அப்படின்னா நான் சொன்னதை செய்வேன். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.